இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அரிசி வச்சு ஒரு சிம்பிளான breakfast recipe செய்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஹெல்த்தியாக செய்கிறது. வாங்க அது எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தோசை மாவு பார்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு முட்டையை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கொஞ்சம் முட்டைக்கோஸ் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவி துருவி வச்சுருக்கேன். அதே மாதிரி கேரட்டையும் துருவி வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய். இது எல்லாத்தையுமே இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க, தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். இப்போ லேசாக அந்த பரப்புனாப்பில் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக ஊற்ற வேண்டாம். சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். மேலே வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இது இப்போ கீழே வந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ அது வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இட்லி தோசைக்கு பதிலாக புதுசாக ஒரு breakfast recipe, அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கார சட்னியோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.